எஸ் ஆர்ஜி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் ஒரு மைனா மைனா குருவி அந்த சாங் தான் பாடப்போகிறேன் படம்பெயர் உழைப்பாளி இசை இளையராஜா பாடியவர்கள் மனோசர் அண்ட் சித்ராமம் ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காட்டுது ஹோய் அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் ஹோய் மெல்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் மில்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய் அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் மேல் நாட்டில் பெண்களிடம் பார்க்காத சங்கதியை கீழ்நாட்டில் பொழுது அதை பாராட்டி பாட்டு எழுது பாவாடை கட்டி கொண்ட பாலாடை போலிருக்க போராடும் இந்த மனது இது பொல்லாத காலை வயது சின்ன பூச்சரமே ஒட்டிக்கோ கட்டிக்கோ என்னை சேர்த்து இன்னும் தேவை என்றால் ஒத்துக்கோ கத்துக்கோ என்னை கேட்டு ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காட்டுது ஹோய் அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் ஏதேனும் வேணும் என்றால் காதோரம் மெல்லக்கடி ஏராளம் அள்ளி தருவே ாமல் மீண்டும் வருவேன் நான் தானே நீச்சல் நால் நாள்தோறும் நீயும் வந்து ஓயாமல் நீச்சல் பழகு அடி தாங்காது உந்தன் அன்பு காயமில்லாம் இன்றைக்கும் இன்றைக்கும் இன்பமாகும் அந்தி நேரமெல்லாம் இஷ்டம் போல் கட்டத்தான் இந்த தேகம் ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காட்டுது ஹோய் அது நைசா நைசா தழுவி நதி போல ஆடுது ஜோடியை கூடுது ஹோய் மில்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் மில்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மா மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய் அது நதி ஆடுது ஜோடி கூடுது ஹோய் ஹோய் இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிச்சுனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்